இப்போ அவங்க எங்களுக்கு 29ஆம் தேதி ஜூலை மாதம் கடிதம் அனுப்புகிறாங்க. இது மாதிரி நாங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்தோம்னு. உடனே கவுன்சில் நடப்பு தயாரிப்பாளர் சங்கத்தில் இருந்தோம், எக்ஸிபிட்டாரில் இருந்தோம், நம்ம பேசாத ஒரு விஷயத்தை இதில் ஏன் ஆட் பண்ணீங்க, நம்ம எந்த ஒரு நடிகரையும் இதில் வந்து கொண்டு வரல, நம்ம பொதுவானதான் சொல்லும் தவிர இதில் ஏன் தனுஷை நீங்கள் கொண்டு வந்தீங்க அப்படின்னு வந்து அவங்க அதுலேருந்து விலகிட்டாங்க. தயாரிப்பாளர் சங்கம் 4 பேர் சேர்ந்து எடுத்த முடிவு லெட்டரில் அவங்க எழுதி கொடுத்த விஷயத்தில் தனுஷ் அவர் வந்து அட்வான்ஸ் வாங்கியிருக்கார், அவருக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடாதுன்னு அவங்க தான் முதல்ல இந்த பிரச்சனையை ஆரம்பிக்கிறாங்க. இது நாங்கள் இல்லை, அவங்களோட லெட்டரில் 29/7 ஜூலையில் அவங்க ஆரம்பிக்கிறாங்க. இது என்னென்னா அதில் வந்து செக்ரட்டரியாக இருக்க திரு கதிரேசன் அவர்களோட பிரச்சனை இது, இதில் சேர்த்தாகணும்னு அவங்களே டிசைட் பண்ணி அவங்க ஆட் பண்ணுறாங்க. அங்கே தான் மொத்த பிரச்சனையை ஆரம்பிக்குது. திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் ஃபெப்சிக்கும் நடக்கிற முரண்பாடு ஒரு அர்த்தமில்லாத ஒரு பிரச்சனையாக எங்களுக்கு தோணுது இப்போ. ஏன்னா போன மாதம் ஒரு பிரச்சனையை சொன்னாங்க, என்ன காரணம்னு. 15 நாளைக்கு முன்னாடி ஒரு பிரச்சனையை சொன்னாங்க, என்ன காரணம்னு. போன வாரம் ஒரு பிரச்சனையை சொன்னாங்க, என்ன காரணம்னு. நேற்று முன்தினம் ஒன்று சொன்னாங்க, நேற்று ஒன்று சொல்கிறாங்க. அதனால் உண்மையாகவே விளக்கம் கொடுக்கறதுக்கு எங்களுக்கு வந்து ஒரு ஒரு கடினமான சூழ்நிலை இருக்குது. ஆனாலும் என்ன நிலைப்பாடுங்கிறத வந்து நான் வந்து அவங்களுக்கும் உங்களுக்கும் உங்கள் மூலமாக எல்லாருக்கும் தெரிவிக்க விரும்புகிறோம். ஃபெப்சி எந்த ஷூட்டிங்கும் நிறுத்த விரும்பலை, யாரோட படப்பிடிப்பும் நாங்கள் நிறுத்தலை. யாரெல்லாம் எங்களோட ஒர்க் பண்ண விருப்பப்படுறாங்களோ அவங்களோட ஒர்க் பண்ணுவோம் அப்படின்னு நாங்கள் தெளிவாக சொல்லிட்டோம். ஒர்க் பண்ணாதவங்கள போய் நான் எங்களோட ஒர்க் பண்ணணும்னு சொல்லவும் இல்லை, ஒர்க் பண்ணுறவங்கள நாங்கள் வந்து ஸ்டாப் பண்ணவும் இல்லை. இதுதான் இப்போ எங்களோட நிலைமை. இப்போ அவங்களுடைய கூற்றுப்படியே வந்து நாங்கள் எங்களுடைய தெளிவான நிலையை, அதாவது வந்து 10/3/2025 தமிழ் திரைப்பட தயாரிப்பு சங்கத்துக்கும் ஃபெப்சிக்கும் இருந்த ஒப்பந்த ஊதியம் முடிவடைந்து விட்டது. அந்த ஊதியம் ஒப்பந்தம் முடிஞ்சு விடுச்சு. அதை ரெனியூவல் பண்ணணுங்கிறதுக்காக 3 மாதம் முன்னாடி இருந்தே சார் மறுபடியும் லேட் ஆகிடும், முடிஞ்ச பிறகு ஆரம்பித்தா லேட் ஆகிடும் அப்படின்னு வந்து நாங்கள் போன நவம்பர் டிசம்பர்லேருந்து நாங்கள் சொன்னோம். சார் இது மாதிரி இருக்குது, சம்பள பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கணும், முடியுது முடியுதுன்னு சொன்னோம். அவங்க அதை பற்றி எந்த இதுவும் எடுக்கல. வேறு வேறு சொல்லியிருக்கவங்களுக்கு வந்து தனுஷ் பிரச்சனை மறுபடியும் அதே சொன்னால் தேஞ்ச ரெக்கார்டு மாதிரியே இருக்கும். தனுஷ் பிரச்சனையிலேருந்து அந்த நடப்பு தயாரிப்பாளர் சங்கம், இது மாதிரி பல்வேறு பிரச்சனைகளில் அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க தான் முதல்ல ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்க. ஏன்னா எல்லாமே வந்து என்ன ஆத்தென்டிகேஷனோ நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
போன வருஷம் 7/5/24 எங்களுக்கு ஒரு மெயில் அனுப்பிச்சாங்க. ஏன்னா நாங்கள் எதுவுமே சொல்லலைங்கிறாங்க இல்லையா. 7/5/24 போன வருஷம் மே மாதம் திரு தனுஷ் அவர்கள் நடிக்கும் புதிய திரைப்படத்தின் படப்பிடிப்பு பணிகளுக்கு செல்லும் முன் எங்கள் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தை கலந்து ஆலோசிக்க வேண்டும். இதுதான் அவங்க எங்களுக்கு அமிச்ச மெயில். அப்போ அவங்க கலந்து ஆலோசிக்கும் போது அவங்களோட பிரச்சனையை சொன்னாங்க. ஏன் இப்போ நாங்களும் நடிகர் சங்கமும் பேசிக்கிறோம்னு சொன்னாங்க இல்லையா. இந்த கடிதம் அமைச்சு எங்களுக்கு அவங்க சொன்னதால தான் நாங்கள் அவங்ககிட்ட போயிட்டு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அவங்களோட கலந்து ஆலோசித்து அவங்க சொன்னதை ஃபாலோ பண்ணோம். நான் எங்களோட கருத்தை அப்போ சொல்லிட்டோம், சார் நடிகர் சங்க உறுப்பினர் மேலே எடுக்கும்போது அந்த நடிகர் சங்கத்துலேயும் ஜாயின் ஆக்ஷன் கமிட்டியில் போட்டுக்கிட்டு எல்லாரும் உட்காந்து முடிவெடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு எங்களுடைய தரப்பு கருத்தை சொல்லிட்டோம். அவங்க அதை எடுக்கலை. இல்லை நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா மறுபடியும் வந்து இன்னொரு மெயில் அனுப்புகிறாங்க. நடிகர் சிம்பு பிரச்சனை இன்னும் முடிவுக்கு வரல, இது குறித்து ஏற்கனவே எங்களை தயாரிப்பு சங்க செயற்குழு எடுத்த முடிவினை தங்களுக்கு இமெயில் மூலம் தெரிவித்துள்ளோம். மேலும் நடிகர் சிம்பு அவர்கள் நடிக்கும் எந்த திரைப்படத்திற்கும் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் மற்றும் தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சம்மேளனம் ஆகிய இரு அமைப்புகளும் சேர்ந்து என்ன முடிவு எடுத்துமோ அதையே தொடர வேண்டும் என்று கேட்டு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எடுக்கல முடியும். அவங்க சொன்ன முடிவும் நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம். அப்புறம் 17/4/24 முதல் சிம்பு ராஜ்கமல் மற்றும் மெட்ராஸ் டாக்கிஸ் படப்பிடிப்பு செல்வதாக அறிந்தோம். சிம்பு அவர்கள் நடிக்கும் படத்துக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டாம். அவங்க தான் வந்து போன வருஷம் 18ஆம் தேதி ஏப்ரல் மாதம் கடிதம் கொடுத்துருக்காங்க. இது மறுபடியும் போன வருஷம் ஜூலை மாதம் producer council, active producers, exhibitor, distributor இவங்கெல்லாம் 28ஆம் தேதி ஜூலை மாதம் கிரீன் பார்க்கில் ஒரு கலந்து ஆலோசனை பண்ணி ஒரு முடிவு அறிவித்தாங்க. அதில் பல்வேறு விதமான முடிவுகள் அவங்க சொன்னாங்க. ஓடிடி எப்போ கொடுக்கணும், தேட்டர் எப்போ ரிலீஸ் பண்ணணும், க்யூப்பில் என்ன பிரச்சனை, இதையெல்லாம் எப்படி கலெக்ட் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு முடிவுக்கு வரும்போது அப்போ ஒரு வரைமுறை பண்ணி படங்கள் பட்ஜெட்லாம் இப்போ ரொம்ப அதிகமாகிடுது, பட்ஜெட் வந்து பிளான் இல்லாமல் போகுது, அப்போ ஒரு பிளானோட ப்ராப்பர் அக்ரிமெண்ட்ஸோட ஷூட்டிங் போகிறது, இதையெல்லாம் வந்து நம்ம ஆகஸ்ட் 15லேருந்து உட்காந்து பேசுகிறது. அப்போ புது படங்கள்லாம் ஆரம்பிக்க வேண்டாம், செப்டம்பர் 30க்குள்ளே இந்த பிரச்சனைலாம் முடிச்சிடலாம், செப்டம்பர் 30க்குள்ள முடியலைன்னா 1ஆம் தேதியிலேருந்து எல்லா படங்களையும் நிறுத்தலாம் அப்படின்னு வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணாங்க. இதுதான் இவங்க 4 பேரும் சேர்ந்து எடுத்த முடிவு. இதில் தயாரிப்பாளர் சங்கம் அவங்களோட லெட்டர் பேடில் ஒரு விஷயத்தை ஆட் பண்ணி அவங்க அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இப்போ அவங்க எங்களுக்கு 29ஆம் தேதி ஜூலை மாதம் கடிதம் அனுப்புகிறாங்க. இது மாதிரி நாங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்தோம்னு. உடனே கவுன்சில் நடப்பு தயாரிப்பாளர் சங்கத்தில் இருந்தோம், எக்ஸிபிட்டாரில் இருந்தோம், நம்ம பேசாத ஒரு விஷயத்தை இதில் ஏன் ஆட் பண்ணீங்க? நம்ம எந்த ஒரு நடிகரையும் இதில் வந்து கொண்டு வரல, நம்ம பொதுவானதான் சொல்லணும் தவிர இதில் ஏன் தனுஷை நீங்கள் கொண்டு வந்தீங்க அப்படின்னு வந்து அவங்க அதுலேருந்து விலகிட்டாங்க. தயாரிப்பாளர் சங்கம் 4 பேர் சேர்ந்து எடுத்த முடிவு லெட்டரில் அவங்க எழுதி கொடுத்த விஷயத்தில் தனுஷ் அவர் வந்து அட்வான்ஸ் வாங்கியிருக்கார், அவருக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடாதுன்னு அவங்க தான் முதல்ல இந்த பிரச்சனையை ஆரம்பிக்கிறாங்க. இது நாங்கள் இல்லை, அவங்களோட லெட்டரில் 29/7 ஜூலையில் அவங்க ஆரம்பிக்கிறாங்க. இது என்னென்னா, அதில் வந்து செக்ரட்டரியாக இருக்க திரு கதிரேசன் அவர்களோட பிரச்சனை இது. இதில் சேர்த்தாகணும்னு அவங்களே டிசைட் பண்ணி அவங்க ஆட் பண்ணுறாங்க. அங்கே தான் மொத்த பிரச்சனையை ஆரம்பிக்குது. இது வந்து ஃபெப்சியோ இல்லை ஆக்டிவ் ப்ரொடியூசர்ஸோ இல்லை எக்ஸிபிட்டாரோ டிஸ்ட்ரிபியூட்டரோ காரணம் இல்லை. அவங்க ஆட் பண்ணதால் அவங்க அதுலேருந்து ரிலீவ் ஆயிடுறாங்க. இது வந்து ஒரு தனிப்பட்ட இதுவாக இருக்குது, அந்த பிரச்சனைக்கு நாங்கள் வரல. மொத்தமாக எல்லாத்தையும் சரி பண்ணிவிட்டு யார் யார் அட்வான்ஸ் வாங்கியிருக்காங்களோ அவங்க எல்லாருக்கும் சேர்ந்து ஒரு முடிவு பண்ணலாமே தவிர ஒரு தனிப்பட்ட நடிகர் மேலே எடுக்கக்கூடாது. இதை ஆட் பண்ணதால் நடிகர் சங்கம் இதுலேருந்து நமக்கு ரிவர்ஸ் ஆனாங்க. ஏன் இது மாதிரி வந்து நீங்கள் பேப்பரில் அனௌன்ஸ் பண்ணீங்க, என்கிட்ட பேசாமல் எப்படி பண்ணீங்க அப்படின்னு நடிகர் சங்கம் பிரச்சனை ரிவர்ஸ் ஆனாங்க. இதுதான் மெயின் பிரச்சனை ஆரம்பிச்சது காரணம். அப்புறம் இந்த பிரச்சனை வந்த பிறகு ஆகஸ்ட் 2ஆம் தேதி அவங்க எங்களை கூப்பிட்டு பேசுகிறாங்க. இது போல் வந்து நாங்களாம் ஒரு முடிவு எடுத்திருக்கோம். அப்போ நடிகர் சங்கமும் வராங்க. நடிகர் சங்கம் கேட்குறாங்க, எங்களை கேட்காம எப்படி நீங்கள் அதை முடிவு எடுத்தீங்க, நாங்கள் இதில் ஒரு பார்ட்டி இல்லையா, எங்கிட்ட கலந்து ஆலோசிக்கணும் இல்லையா? அப்போ நாங்கள் அவங்களும் இது பண்ணுறோம். ஓகே சார், எங்களுக்கு கூட சொல்லலை, இருந்தாலும் ஒரு நல்ல விஷயம் தானே, எல்லாத்தையும் சரி பண்ணி உண்மையாகவே ஒரு பட்ஜெட்லாம் சரி பண்ணி ஒரு ஷெட்யூல் சரி பண்ணி ஆர்டிஸ்ட்டுக்கிட்ட ப்ராப்பர் டாக்குமெண்ட் வாங்கி ப்ராப்பர் டேட் வாங்கி டெக்னீஷியன் டேட் வாங்கி கதையை ரெடி பண்ணி போகணுமா 30லேருந்து 40% செலவீனம் குறையும். இப்போ இதில் யாருக்கும் எந்த நஷ்டமும், யார் சம்பளத்தையும் குறைக்க வேண்டாம். ஒழுங்காக எல்லோரும் வந்து ப்ராப்பராக வந்து ஷெட்யூல் பண்ணாவே 30லேருந்து 40% குறையும். அப்போ யாருக்கும் நஷ்டம் இல்லாமல் படத்தை ரிலீஸ் பண்ண வசதியாக இருக்கும். அதனால் இது ஒரு நல்ல விஷயம் தான் சார், இது பெருசு பண்ண வேண்டாம். நாங்கள் நடிகர் சங்கத்தையும் அவங்களை எல்லாருமே காம்ப்ரமைஸ் பண்ணி அன்றைக்கி அந்த பேச்சுவார்த்தையை தொடங்கணும். அப்போ தான் வந்து ஆகஸ்ட் 16லேருந்து புது படம் ஆரம்பிக்கக்கூடாது, அவங்க செப்டம்பர் 30 வரைக்கும் இதை முடிச்சிடணும். இல்லைன்னா 1ஆம் தேதியிலேருந்து அவங்க இது பண்ணிக்கலாம்.